நாளைக்கு மறுமையில எழுப்பப்படும் போது இந்த அடியானை விசாரிப்பதற்கு யார் வந்து விடுவான்? படைத்த ரப்புல் ஆலமீன் வந்து விடுவான். அர்ஷுடைய அதிபதி வந்து விடுவான். ஜிப்ரீலுடைய இறைவன் வந்து விடுவான். நபிமார்களின் இறைவன் வந்து விடுவான். யாருக்கு மேல் ஓர் அரசன் இல்லையோ, யாருடைய மகிமையால் கண்ணியத்தால் அவனுடைய அந்த கம்பீரத்தால் மலக்குமார்கள் எல்லாம் பயந்து நடுங்கிக் கொண்டே இருக்கிறார்களோ. இத்தனைக்கும் மலக்குகளுக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையில எவ்வளவோ இடைவெளி தூரம் இருக்கிறது. யகாஃபூன ரப்பஹும் மின் ஃபௌகிஹிம். மலக்குகளை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வர்ணிக்கின்றான். தங்களுக்கு மேலுள்ள அந்த ரப்பை அவர்கள் பயந்து கொண்டே இருப்பார்கள். அல்லாஹ் ஒரு பேச்சை பேசிட்டானா மலக்குகள் எல்லாம் அப்படியே நடுங்கி அவர்கள் செய்து கொண்டிருந்த திக்ரு தஸ்பீஹ் எல்லாம் அப்படியே சைலண்ட் ஆயிடும். அந்த திடுக்கம் போனதற்கு பிறகு அவர்கள் தங்களுக்குள்ளே பேசிக்கொள்வார்கள். ஹத்தா இதா ஃபுஸ்ஸிஅ அன் குலூபிஹிம் காலு மாதா கால ரப்புக்கும் காலுல் ஹக்க வஹுவல் அலியுல் கபீர். அந்த திடுக்கம் அவர்களது உள்ளத்தை விட்டு நீங்கியதற்கு பிறகு நமது ரப்பு என்ன பேசினான், நமது ரப்பு என்ன கட்டளை சொன்னான் என்று தங்களுக்குள் பேசுவார்கள். அந்த கட்டளையை ரப்பிடமிருந்து நேரடியாக கேட்ட அந்த வானவர் சொல்வார், ரப்பு உண்மையை சொல்லி இருக்கின்றான் என்று அந்த செய்தியை வானவர்களுக்கு சொல்வார்கள். சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். அப்ப அப்படிப்பட்ட அந்த வானவர்களுடைய படைப்பு, பாவமே செய்யாதவர்கள், பாவமே. அலைஹா மலாயிகத்துன் கிலாதுன் ஷிதாதுன் லா யஅஸூன அல்லாஹ மா அமரஹும் வயஃபஅலூன மா யுமரூன். அல்லாஹ்வுக்கு ஒரு கணம் கூட மாறு செய்யாதவர்கள், அல்லாஹ்வின் கட்டளையை அறவே மீறாதவர்கள். வாழ்நாள்ல அவங்கள படைச்சதிலிருந்து இறுதி வரை அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறே செய்யாத மக்கள் அல்லாஹ்வை பயப்படுகிறார்கள். விவரம் தெரிந்ததிலிருந்து மரணப்படுக்கையில் படுக்கின்ற வரை மாறு செய்து கொண்டிருக்கின்ற இந்த மனிதன் அல்லாஹுவை பயப்படுவதிலே இன்னும் தயங்கிக் கொண்டிருக்கிறான். அல்லாஹுவின் பயம் அவனது உள்ளத்திலே வரவில்லை. அவர்களை அல்லாஹ் ஒளியிலிருந்து படைத்த நாளிலிருந்து இறுதி நாள் வரை அந்த மஹ்ஷரிலே நிற்கப்படுகின்ற நாளிலும் கூட அவர்களும் வருவார்கள். வஜாஅ ரப்புக வல் மலகு ஸஃப்பன் ஸஃப்பா. அல்லாஹ் சொல்கிறான், ரப்பு வருவான், மலக்குகள் அணி அணியாக வருவார்கள், மலக்குகள் அணி அணியாக வருவார்கள். ரப்பி ஸமாவாதி வல் அர்தி வமா பைனஹுமர் ரஹ்மான் லா யதகல்லமூன இல்லா மன் அதின லஹுர் ரஹ்மான் வகால ஸவாபா. மலக்குகளுடைய கூட்டம் எவ்வளோங்க! உலகத்தில் படைச்சு வச்சிருந்த மலக்குகள், வானத்தில் உள்ள மலக்குகள், கடல்களில், மலைகளில், காற்றுகளில் படைச்சு வச்சிருந்த மலக்குகள், முதல் வானத்தில், ரெண்டாவது வானத்தில், மூணாவது வானத்தில், நாலாவது வானத்தில், அஞ்சாவது வானத்தில், இந்த அண்டா சராசரங்களில் எங்கெல்லாம் அல்லாஹ் மலக்குகளை படைத்து அவர்களுக்கு பணிகளை நிர்ணயித்து கொடுத்திருந்தானோ அந்த எல்லா மலக்குகளும் ரப்புக்கு முன்னால் வருவார்கள். வஜா ரப்புக வல் மலக்கு சஃபன் சஃபா, அணி அணியாக வந்து நிற்பார்கள். எப்படி நிற்பார்கள்? பயந்து நடுங்கியவர்களாக நிற்பார்கள். நாம் ரப்புக்கு ரப்பு நமக்கு இட்ட கட்டளையில் ஏதாவது தப்பு தவறு செய்திருக்கிறோமா? யார் பயப்படுவார்கள்? அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். பேச மாட்டார்கள், பேச மாட்டார்கள் யாருமே, எல்லாம் நின்று கொண்டே இருப்பார்கள். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க சகோதரர்களே, அந்த காட்சி எப்படி இருக்கும்? யா அல்லாஹ். அதுல இந்த மனுஷனும் வந்து நிற்பான். யாரு? வாழ்நாளெல்லாம் மாறு செய்தவன், திமிரு கொண்டவன், பெருமை அடித்தவன், மரணத்தை கண்ணுக்கு முன்னால் பார்த்தும் மமதையிலே வாழ்ந்தவன். பலவீனப்படுகிறான், நோய்வாய்ப்படுகிறான், எல்லா பலவீனங்களும் இவனுக்கு உண்டு. இருந்தாலும் அல்லாஹ்வுக்கு பணிகின்ற விஷயத்தில், பாவங்களை விட்டு விலகி கொண்ட விலகி கொள்ள வேண்டிய விஷயத்திலே இன்னும் யோசித்துக் கொண்டிருக்கிறார். மௌத்தை தினைக்கும் பார்க்குறோமா இல்லையா? மௌத்தை பற்றி கேட்குறோமா இல்லையா? ஆனால் இன்னும் யோசனையா இருக்கு. இந்த பாவத்தை விட்டு என்னைக்கு நம்ம வெளியே வரலாம், இந்த பாவத்திலிருந்து என்னைக்கு நம்ம தௌபா செய்யலாம்னு சொல்லி எப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கான் பாருங்க. இன்னும் நாள் இருக்கு. தனக்குள்ளாரையே ஒரு நஃப்ஸ் இருக்குங்க நமக்குள்ள. அது நஃப்ஸ் ரொம்ப மோசமான நஃப்ஸ். அது என்ன சொல்லும்? நீங்கள் நல்லதை செய்ய வரும்போது நாளைக்கு செஞ்சுக்கலாம், என்ன அவசரம் என்ன இருக்கு? தப்பை விட்டு விலகிறதா இருந்தா இவ்வளவு எதுக்கு இந்த சின்ன வயசுலயே, இந்த வயசுல எல்லாம் இருக்கும், இதை பற்றிலாம் ஒன்றும் தப்பு கிடையாது, இதை செஞ்சுக்கலாம். அந்த நஃப்ஸ் எப்படி பேசும் நம்மள்கிட்ட? சின்ன வயசு தானே, வாலிப வயசு தானே, அதெல்லாம் பரவாயில்ல, அதெல்லாம் பெரிய வயசாகிட்டா அதெல்லாம் விட்டுக்கலாம், இப்பயே எதுக்கு இவ்வளவு டீப்பாக மார்க்கத்தில் போறீங்க, இப்படியெல்லாம் பேசும் அந்த நஃப்ஸ். இவருக்கு அது சொல்ல சொல்ல என்னமோ ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் நேரடியாக இறங்கி வந்து நசீஹத் சொன்ன மாதிரி. எப்படி அல்லாஹ் சொல்றான், வல் தன்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகதின். ரப்பு சொல்கிறான், நாளைக்கு மூத்தா போயிருவ, அதனால நாளைக்கு நீ என்ன செய்ய போறங்கிறத நீ யோசிச்சுக்கங்கிறான். நாளைக்கு மூத்தா போக மாட்டோம், கண்டிப்பா நாளைக்கு மூத்தா போவோம். சரியா இல்லையா? என்ன சொல்றீங்க? கண்டிப்பா நாளைக்கு மூத்தா போயிடுவோம். சரியா? இந்த நாளைக்கு நாம் மூத்தா போகக்கூடிய ஒரு நாளும் அதுவும் நாளை தாங்க இல்லையா? அந்த நாளைக்கு பிறகு அடுத்து ஒரு நாள் இருக்கா? அப்ப அந்த நாளையில அல்லாஹ் விசாரணை செய்வான். பல விசாரணை இருக்கு, நிறைய விசாரணை இருக்கு. அதுல ஒரு விசாரணை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூமின்கள்ட்ட முதலாவதாக ஆரம்பிப்பான். அதுல ஒரு விசாரணையை மூமின்கள்ட்ட முதலாவதாக ஆரம்பிப்பான். அந்த விசாரணை இருக்கிறதே, அதுல அவன் சரியாயிட்டான்னா அதுக்கப்புறம் உள்ளதெல்லாம் அவனுக்கு இன்ஷா அல்லாஹ் சரியாகி கொண்டே இருக்கும். அதுல அவன் கோட்டை விட்டு விட்டால், அதுல அவன் தோற்று விட்டால் அல்லாஹ் பாதுகாக்கணும், அதுக்கு பின்னாடி உள்ளதெல்லாம் முடிஞ்சிச்சு. இப்ப நம்ம பிரச்சனை என்னன்னு சொன்னா, அந்த முதல் கேள்விக்கே நம்ம எல்லாம் பாஸ் ஆகுமாங்கிற நிலைமையில தான் நம்ம எல்லாம் பெரும்பாலானவர்கள் இருக்கிறோம். அந்த முதல் கேள்வி இருக்கா இல்லையா? அந்த முதல் கேள்வியிலேயே இப்போ அடுத்து சொல்லப்படக்கூடிய விஷயங்களை வச்சு யாரும் யாருக்கு மார்க் போட வேணாம், அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு மார்க் போட்டுக்க வேண்டியது. சரியா? அவங்கவுங்க அவங்க உங்களுக்கு மார்க் போட்டு நம்ம பார்த்தோம்னா தெரியும் நம்ம எந்த நிலைமையில இருக்கோம்னு சொல்லிட்டு. அப்ப அது என்ன முதல் கேள்வி? அந்த கேள்வியில சொல்லப்படக்கூடிய விஷயங்களை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொல்றாங்க? அல்லாஹ் எப்படி சொல்றான்? நம்முடைய முதல் வழிகாட்டி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நபியாக, ரசூலாக, அல்லாஹ்வுக்கு உற்ற ஹலீலாக, நண்பராக இருந்தும் இந்த முதல் கேள்வியின் விஷயத்திலே அவர்கள் எப்படி பயந்தார்கள், பிறகு அவர்களுடைய தோழர்கள், பிறகு அவர்களுடைய வழியிலே வந்தவர்கள் எப்படி இதற்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள், இதை அவர்கள் கண்ணும் கருத்துமாக பேணினார்கள். நாம் இன்று எந்த அளவு அதிலே அலட்சியமாக இருக்கிறோம்? அந்த ஒரு சுய பரிசோதனை தாங்க இந்த நம்முடைய அமர்வுடைய நோக்கம். இதில் நான் ஒன்றும் உங்களுக்கு பெருசாக சொல்ல போகிறதில்லை. முதல் நோக்கமே நான் எனக்கு சொல்லிக் கொள்கிறேன். இதை நீங்கள் கேட்கும் பொழுது ஒவ்வொருத்தரும் தயவு செய்து அவரை பார்க்கணும். ஆமாம், கரெக்டாக சொல்கிறார் பாருங்க ஹசரத்து, என் ஃப்ரெண்டு இப்படித்தாங்க. எப்படி எனக்கு ஒருத்தர் தெரியும், அவர் இப்படித்தான் கரெக்டாக ஹசரத் சொல்றாரு, இப்படி தான் அவர் செஞ்சுக்கிட்டே இருப்பார். நம்ம பெரும்பாலும் என்ன செய்கிறோம், ஒரு நல்லதை கேட்ட உடனே அவன் அதை செய்யறதில்லை பத்தியா, ஒரு தப்பு கண்டிக்கப்படும் அதான் அவன் செய்கிறான் பத்தியா, உடனே யாரை பார்க்குறோம்?
பிறரை பார்க்கிறோம். அந்த நன்மை தனக்குள் எப்படி இருக்கிறது, எந்த அளவு இருக்கிறது? ஒரு தீமையை எச்சரிக்கப்பட்டால் இந்த தீமையை நான் வாழ்க்கையிலே எத்தனை முறை செய்திருக்கிறேன், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அஸீம், இனி இந்த தீமையிலிருந்து நான் விடுபடுவதற்கு என்ன வழி? அதுதாங்க நம்ம செய்யணும் முதல்ல. உடனே நம்ம என்ன செஞ்சிடறோம் பத்தியா, பக்கத்தில் ஒரு சொல்லுவார், சிரிப்பார். நான் பயன் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது யோசிப்பேன், ஏன்டா இவர் பாட்டுக்கு நம்ம விட் நம்ம வந்து சிரிப்பே சொல்லி இவர் ஏன் சிரிச்சுக்கிட்டு இருக்காருன்னு சொன்னால், பக்கத்தில் ஒரு சொல்லி அஜித் கரெக்டாக சொல்லிட்டார், அவர் செஞ்சார் பற்றி அதான் சொல்லிட்டு இருக்காரு. இப்படித்தான் நமது பலவீனமான நஃப்சுடைய நிலையாக இருக்கிறது. அப்ப நமக்குள்ளார நம்ம பார்க்கறதுல அஃதலு நாசி மன் அப்ஸர பிஉயூபிஹி, மனிதர்களிலே சிறந்தவர் யார்? தன் குறைகளை பார்த்தவர். பிறரிடத்தில் உள்ள நிறையையும் தன்னிடத்தில் இருக்கின்ற குறையையும் பார்ப்பவர் மனிதர்களிலே சிறந்தவர். சரி பாருங்க, இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அறிவிக்கிறாங்க, ஹுரைஸ் இப்னு கபீசா என்ற தாபிஈ அவங்க மதீனாவுக்கு வர்றாங்க. அப்ப மதீனாவுக்கு வரும்போது அவங்க ஒரு நீயத்தோட வர்றாங்க. நம்மளும் இன்னைக்கு மதீனாவுக்கு போறோம். மதீனால தங்கம் வாங்கினா பரக்கத்துன்னு சொல்லியிருக்கிறாங்க. எப்படி நம்ம ஹாஜிமார்கள்லாம் தங்க மதீனாவுக்கு போவாங்க, மதீனாவுக்குன்னே தனியாக ரியால் எடுத்து கட்டி வச்சிருப்பாங்க. என்னன்னு கேட்டால் மதீனால என்ன வாங்கணுமா, என்ன வாங்கணுமாங்க? தங்க நகை வாங்கணுமா. மனைவியே கூட வந்திருக்க மாட்டாங்க. இவர் தங்க நகை கடையில் நிற்பார். ஏங்கன்னு சொன்னால் மனைவிக்கு பறக்கத்துக்காண்டி நகை வாங்கிட்டு போறேன்னு நிற்பார். சஹாபாக்கள் தாபிஈன்கள் மதீனாவுக்கு எதுக்கு வந்தாங்க? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மதீனா ஈமானின் நகரம் என்று. மதீனா ஈமான் அங்கேதான் ஒதுங்கும், பாதுகாக்கப்பட்ட நகரம், தஜ்ஜால் வரமாட்டான், பாதுகாக்கப்பட்ட நகரம் என்று சொன்னார்கள். ஈமானுடைய நகரம், இல்முடைய நகரம். இன்னைக்கு நம்ம ஹாஜிகள் எதுக்கு போயிட்டு இருக்காங்க மதீனாவுக்கு? பரக்கத்து வாங்குறதுக்கு. என்ன பரக்கத்து? அமல் செஞ்சு, துவா செஞ்சு, இஸ்திக்ஃபார் செஞ்சு, குர்ஆன் ஓதி கிடையாது. அங்க பாருங்க, போனா பள்ளிவாசல்ல இருக்கிற நேரத்தை விட பலருக்கு மார்க்கெட்ல தான் நேரமே அவர்களுக்கு இருக்கும். தொழுகைக்கு கடைசி ஆளா போயிட்டு முதல் ஆளா வெளியே வந்துருவார். எதுக்கு? பர்ச்சேஸ். ஆஜார் நீங்க மூணு நாள் கொடுத்தது பத்தல ஆஜார், இன்னும் கொஞ்சம் கொடுத்துருக்கணும். நீங்க இங்கே தான் நிறைய வாங்க வேண்டியது இருக்குது. என்ன வாங்க வேண்டியது இருக்குது? அமல்களா, ஆகிரத்துடைய துவாக்களா. இங்கே பாருங்க, எதுக்கு இந்த விஷயத்தை சொல்றேன்னு சொன்னா, இந்த தாபிஈ வருகிறார் ஹுரைஸ் இப்னு கபீசா. மதீனாவுக்கு வரும்போதே அவர் செய்யக்கூடிய துவாவை பாருங்க. யார் எப்படி துவா கேட்கிறாங்களோ அப்படித்தாங்க. சரியா? நீங்கள் எதை விரும்புகிறீர்களோ அதை அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான். நீங்கள் மறுமையை விரும்பினால் மறுமையை கொடுப்பான், சொர்க்கத்தை விரும்பினால் சொர்க்கத்தை கொடுப்பான், தீனை விரும்பினால் தீனை கொடுப்பான். நீங்கள் துன்யாவை விரும்பும் போது அல்லாஹ் ஏன் உங்களுக்கு மறுமையை கொடுக்க வேண்டும்?
நீங்கள் துன்யாவுடைய செல்வத்தை விரும்பும் போது அல்லாஹ் ஏன் உங்களுக்கு மறுமையினுடைய அமலை கொடுக்க வேண்டும்? இந்த ஹுரைஸ் இப்னு கபீசா வர்றாரு. அவர் வரும்போதே சொல்றாரு, அல்லாஹும்ம யஸ்ஸிர்லி ஜலீசன் சாலிஹா, யா அல்லாஹ் எனக்கு இந்த மதீனாவிலே நல்ல ஒரு தோழரை ஏற்படுத்தி கொடு. ஜலீசன் சாலிஹா, நல்ல ஒரு தோழரை ஏற்படுத்தி கொடு அப்படி சொல்லிட்டு மஸ்ஜித் நபவிக்குள்ளார வந்தா அங்கே இவருக்காக யார் காத்து கொண்டிருப்பதை போன்றிருக்கிறது? நபியின் ஹதீசுகளை அறிவிக்கின்ற தோழர்களிலேயே அதிகமான ஹதீசுகளை அறிவிக்கின்ற தோழர் அபூ ஹுரைரா அங்கே உட்கார்ந்திருக்கிறார். அதை பார்த்தவுடனே அந்த இப்னு கபீசாவிற்கு மகிழ்ச்சி தாங்க முடியவில்லை. அபூ ஹுரைராவிடத்திலே வந்து சலாம் சொல்லி சொல்கிறார், அபூ ஹுரைரா அவர்களே, நான் இந்த மதீனா நகரத்திற்குள் வருவதற்கு முன்னால் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தேன், யா அல்லாஹ் சஅல்துல்லாஹ அன் யர்சுகனி ஜலீசன் சாலிஹா, ஒரு நல்ல தோழரை அல்லாஹ் எனக்கு கொடுக்க வேண்டும் என்று உங்களை நான் சந்தித்தேன். ஃபஹத்திஸ்னி பிஹதீஸின் சமிஅதஹு மின் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லஅல்லல்லாஹ அன் யன்ஃபஅனி பிஹி. அபூ ஹுரைரா, எனக்கு ஒரு ஹதீஸை சொல்லித் தாருங்கள். என்ன கேட்டாங்க? எனக்கு ஒரு ஹதீஸை சொல்லித் தாருங்கள், அதன் மூலமாக அல்லாஹ் எனக்கு நற்பலனை தர வேண்டும். இன்னைக்கும் ஹஜ்ஜுக்கு கூட்டிட்டு போகும்போது ஹாஜிகள் வந்து நிறைய கேள்வி கேட்பாங்க. தஸ்பீ மணி எங்கே வாங்கலாம் ஆலிம் சார்? நீங்கள் நிறைய தடவை வந்திருக்கிறீங்கல்ல, உங்களுக்கு ஹோல்சேலாக விற்கிற கடை நல்லா தெரியும். முசல்லா எங்கே வாங்கலாம், எந்த கடையில் தங்கம் ஒரிஜினலாக கிடைக்கும்? இன்றைக்கி வர ஹாஜிகள்லாம் கேட்குறது எப்படி? அங்கே எப்படி கேட்டார்கள்? எனக்கு ஒரு ஹதீஸை சொல்லிக் கொடுங்கள், அதன் மூலமாக அல்லாஹ் எங்களுக்கு அல்லாஹ் எனக்கு பலன் தரட்டும். இதை சொன்ன உடனே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவரை உட்கார வைக்கிறார்கள். அவருக்கு சொல்கிறார்கள், இன்ன அவ்வல மா யுஹாசபு பிஹில் அப்து யௌமல் கியாமத்தி மின் அமலிஹி ஸலாத்துஹு. நாளை மறுமையிலே ஒரு அடியான் தன்னுடைய அமல்களிலே அவன் முதலாவதாக விசாரிக்கப்படுவது அல்லாஹுவின் முன்னிலையிலே அவனுடைய தொழுகையை பற்றி. நாளை மறுமையில் அடியான் அவனுடைய அமல்களிலிருந்து அவன் விசாரிக்கப்படுவது எதை பற்றி? தொழுகையை பற்றி, ஸலாத்தை பற்றி. ஃபஇன் ஸலுஹத், அந்த தொழுகை சரியாகிவிட்டால், அந்த தொழுகை சீராக இருந்தால், இதை சொல்லும் பொழுதே அப்படியே உங்க கண்ணை மூடிக்கிட்டு நீங்க பாலிகானதிலிருந்து இந்த நேரம் வரைக்கும் எப்படி தொழுதுருக்கிறீங்க, எத்தனை வேளை தொழுதுருக்கிறீங்க, ஒவ்வொரு தொழுகையை எப்படி தொழுதுருக்கிறீங்க, அப்படியே நம்ம ஒரு சிந்தனைக்கு போயிடும்.
சரி விடுங்க, நான் அவ்வளவுலாம் வரலங்க, பாலிகானதுலேருந்து விடுங்க. இந்த கடந்த முடிஞ்சு போன இந்த ஒரு ஜும்மால ஒரு வாரத்தில் தொழுகை எப்படி தொழுதுருக்கிறோம்? சுபுகிலிருந்து இஷா வரைக்கும் இந்த ஒரு வாரத்தினுடைய தொழுகையை கணக்கெடுத்து பார்ப்போமே. எவ்வளோ ஜமாத்து மிஸ்ஸிங், எவ்வளவு ஜமாத்து மிஸ்ஸிங், எவ்வளவு பேருக்கு நேரமே மிஸ்ஸிங் முடிச்சு. என்னங்க மௌத்து நேரம் மிஸ் ஆகுறது என்ன? மௌத்து அதை விட குறைந்த முசீபத்துங்க. எது புரியலையா? ஜமாத்து மிஸ் ஆகிறதே பெரிய முசீபத்து. அதுல நேரம் தவறுனுச்சுன்னு சொன்னா ஒரு நேரம் தவறுகிற வரை அந்த தொழுகையை பற்றி கவனம் இல்லாமல் இருப்பது அவ்வளவுதான், ஹலாக்கத், நாசம் அது. சரி, இதுல அந்த அந்தான்னு சொல்லி மஸ்ஜிதுக்கு தொழுகைக்கு வந்துட்டாலும் தக்பீர் கட்ட ஆரம்பிச்ச உடனேயே அந்த துன்யா ஞாபகத்துக்கு வரும் பாருங்க. பல நாளா மறந்து இருந்ததெல்லாம் சீக்கிரமா ஞாபகத்துக்கு வந்துருங்க. எப்படி ஞாபக சக்திக்கு எந்த மாத்திரையும் போடாம எப்ப ஞாபகத்துக்கு வரும்? அந்த தக்பீர் கட்டினோன்னா ஞாபகத்துக்கு வருங்க. அப்பயே முடிவு செஞ்சிருவார், தொழுது முடிச்ச உடனே போய் அதை முடிச்சிட வேண்டியதானே. சலாம் சொன்னோன்னு மறந்துடுவார், சலாம் சொன்னோன்னே மறந்துடுவார். அதுக்கப்புறமா திரும்ப அடுத்த தக்பீர் கட்டும்போது ஞாபகத்துக்கு வரும். இருக்கா இல்லையா? இருக்குங்களா இல்லையா? பொதுவா சொல்லுங்க. அப்ப என்ன உள்ளத்திலே இருக்கிறது? எது உள்ளத்திலே இருக்குமோ அது தொழுகையிலே உங்களுக்கு ஞாபகம் வரும். தொழுகை உங்களுக்கு உள்ளத்திலே சொர்க்கம், அல்லாஹ், மறுமை, ஆகிரத், நரகம், மஹ்ஷரின் காட்சி, இது நினைவுக்கு இருக்குமே ஆனால் தக்பீர் கட்டினோட அந்த ஞாபகம் வரும். சரியா இல்லையா? எதன் மீது உங்களுக்கு அதிகமான மதிப்பு மரியாதை இருக்குமோ, எதன் மீது உங்களது உள்ளத்திலே சொல்லுங்க, உங்கள்கிட்ட தான் கேட்கிறேன், அதிகமான மதிப்பு மரியாதை இருக்குமோ, எதன் மீது உங்களுக்கு உள்ளத்திலே அதிகமான விருப்பம் இருக்குமோ, அதுதான் நீங்க தக்பீர் கட்டி அல்லாஹ் அக்பர்னு கை வச்சோன்னு முதல்ல ஞாபகத்துக்கு வரும். சரியா? அதுக்கு பிறகு நீங்க ருக்குவுக்கு போறீங்க பாருங்க, அல்லாஹ் அக்பர்னு சொல்லி அதே தான் வரும். எது வரும்? எதன் மீது உங்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகமாக இருந்ததோ, எதன் மீது உங்களுக்கு அதிகப்படியான விருப்பம் இருந்ததோ, உங்களது மனது தொழுகைக்கு வெளியிலே எதை அதிகம் நினைத்துக் கொண்டிருந்ததோ அதுதான் முதல்ல வரும். எப்ப நீ அல்லாஹ் அக்பர்னு சொல்லி ருக்குவுக்கு போனோன்னு, திரும்ப அல்லாஹ் அக்பர்னு சொல்லி சுஜூதுக்கு போன உடனேயும் அதுதான் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். அல்லாஹ் பாதுகாக்கணும்.
அப்ப நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அல்லாஹுவின் மேல மதிப்பு மரியாதை, ஆகிரத்தின் மேல மதிப்பு மரியாதை கூடி இருக்குதா? அல்லாஹுவின் மீது நமக்கு விருப்பம், பாசம், தேட்டம் அதிகமா இருக்குதா? அல்லது குப்பை மேல இருக்குதா? எது மேல? குப்பை, சாணி, நஜிஸ், எது இல்லையா? அதன் மீது நமக்கு நாட்டம், தேட்டம், விருப்பம் இருக்கிறதா? அப்ப இந்த ஒரு வாரத்தை கொஞ்சம் கணக்கெடுத்து பாருங்களேன். இன்னைக்கு ராத்திரி போய் எவ்வளவு இந்த ஒரு வாரத்தை அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியா இருந்துச்சு, அல்லாஹ் சுக்ர் பண்ணுங்க. இன்னும் அதை எப்படி சரி செய்வது என்ற திட்டமிடுங்கள். ஆகிரத்து வரைக்கும், மௌத்துக்கு வரைக்கும். வஅபுது ரப்பக ஹத்தா தஅதியகல் யகீன். நபியே, மௌத்து வரை நீங்கள் சரியாக உங்களது ரப்பை தொழ வேண்டும். இல்ல அதுல கோளாறு பிரச்சனை இருக்கு, இப்ப இருந்தே ஆரம்பிச்சிட வேண்டியதா சரி செய்யறது. எப்ப இருந்து? இன்றைய இஷா இத சரி பண்ணணும்னு சொன்னா ஒரு கால் பை சான்ஸ் நமக்கு இஷாக்கு பிறகு மௌத்து வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. எப்படி ஏன் திருத்தி இவ்வளோ சீக்கிரமா எங்களெல்லாம் போக சொல்ல போறீங்கன்னு கேட்குறீங்களா? அல்லாஹ் உங்களுக்கு நீடித்த பரக்கத்தான ஹயாத்து கொடுக்கட்டும். ஒரு நினைவூட்டல், ஒரு கால் வந்து விட்டால், ஒரு கால் வந்து விட்டால் அல்லாஹ் என்ன தெரியுமா செய்வான்? உங்களெல்லாம் நம்மள அல்லாஹ் என்ன செய்வான் தெரியுமா? மலக்குகள்கிட்ட சொல்லுவான், பரவாயில்லை, வாழ்நாளெல்லாம் தொழுகையை பேணியவர்களுடைய லிஸ்ட்ல அவன் எழுதிருங்க, போயிட்டு போதும். எப்படி செஞ்சிருவான்? நீங்க என்னங்க செஞ்சீங்க? நீங்கள் என்ன செய்தீர்கள்? அரே, ஒரு வக்தை தான் சரி பண்ணணும்னு நினைச்சீங்க. அதாவது ஒரு வக்தை தான் இல்லை, இனி சரியா இருக்குன்னு நினைச்சீங்க, இனி சரியா இருக்குன்னு நினைச்சீங்க. ஒரு வக்தை சரி பண்ணீங்க, அடுத்த வக்து போயிருச்சு. இதுக்கு முன்னாடி உள்ள வக்தெல்லாம் வேற மாதிரி தான் போயிருக்குது. ஆனா ரப்புல் ஆலமீனுடைய அந்த கருணை, ரஹ்மத், அவனுடைய அந்த ரஹ்ம், அந்த அவனுடைய ரஃபத், அவனுடைய அருள், அந்த தௌபா, அவனுடைய அந்த தௌபா, தவ்வாப் அல்லவா அவன், அவன் மன்னிக்கிறதுக்கு ஆயிரம் வழிகளை வைத்திருக்கிறான், தண்டிப்பதற்கு ஒரே வழியை வச்சிருக்கிறான். மன்னிப்புக்கு ஆயிரம் அல்ல கோடிக்கணக்கான வாசல்களை திறந்து வைத்திருக்கிறான், தண்டனைக்கு ஒரே ஒரு வாசலைத்தான் வைத்திருக்கிறான். ஆனா இந்த ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான மன்னிப்பின் வாசல்களை அடியான் விட்டு விடுகிறான். அந்த ஒரே தண்டனையின் வாசலை நோக்கியே ஓட பார்க்கிறான். சொல்லுங்க பார்க்கலாம், அடியானுடைய இந்த குணம் எவ்வளவு கெட்ட குணம். தன்னுடைய ரஹ்மானோடு, தன்னுடைய கரீமோடு, தன்னுடைய ரப்போடு இவன் இப்படி இப்படி நன்றி கெட்டத்தனமாக நடந்து கொள்கிறான்.
அப்ப அல்லாஹ் என்ன செஞ்சிடறான், இந்த இனி நான் சரியா தொழுவேன், இனி நான் அல்லாஹ்வுடைய இந்த ஹக்கை நிறைவேற்றுவேன் என்று அவன் முதல்ல ஒரு தொழுகையை சரி செய்ய ஆரம்பித்து விட்டால் அல்லாஹ்வுடைய அருள் எப்படி வாழ்நாளெல்லாம் தொழுத மாதிரிங்க. சுப்ஹானல்லாஹ். இல்ல சேர்த்து வச்சு நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் விசாரிக்க ஆரம்பிச்சான், கேள்வி கேட்க கேள்வியை கேட்க ஆரம்பிச்சான், தொலைஞ்சிச்சு, அவ்வளவுதான். பாருங்க, அப்ப அந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஃபஇன் சலுஹத், அந்த தொழுகை சரியாகிவிட்டால், அந்த தொழுகை சீராகிவிட்டால், சரியாகிவிட்டால், ஃபகத் அஃப்லஹ வ அன்ஜஹ, அவன் வெற்றி பெற்று விட்டான், அவன் ஈடேற்றம் அடைந்து விட்டான். அப்ப முதல்ல ஒரு முஸ்லிம் தௌஹீதுக்கு அடுத்து அவன் சரியாக முறையாக அவசர அவசியமாக கற்று பயிற்சி எடுத்து பேண வேண்டிய முதல் விஷயம் என்ன? தொழுகை. இது சரியாகிவிட்டால் வாழ்க்கையிலே எல்லா அமலும் சரியாயிடும். பாருங்க, நபித்தோழர்கள் எப்படி இந்த தொழுகையை புரிந்து வைத்திருந்தார்கள். இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பதிவு செய்கிறார்கள், அவர்கள் பலரை தங்களுடைய பிரதிநிதிகளாக, கவர்னர்களாக நியமித்தார்கள் முஸ்லிம்களுடைய பல மாகாணங்களுக்கு, பிரதேசங்களுக்கு. அப்ப அவர்களுக்கு உமருல் ஃபாரூக் கடிதம் எழுதுகிறார்கள். இன்னைக்கு துன்யால ஒரு மன்னர் தனக்கு கீழே உள்ளவங்களுக்கு என்ன கடிதம் எழுதுவாங்க? ஹலீஃபா உமர் என்ன கடிதத்தை எழுதினார்? அவர் வெறும் கடிதத்தை எழுத மட்டும் செய்யவில்லை, வாழ்க்கையில் அப்படித்தான் நடந்து கொண்டார். அபு லூலு மஜூசி குத்திட்டான். யாரை குத்திட்டான்? யார? ஹலீஃபா உமரை குத்திட்டான். எப்ப குத்திட்டான்? அவங்க தொழுகை நடத்தி கொண்டிருந்த போது குத்திட்டான். விஷமேற்றப்பட்ட குற்றருவாள் அது. மயக்கடிச்சு கீழே விழுந்துட்டான். வயிறு கிழிஞ்சிருச்சு, குடல் வெளியே வந்துருச்சு. உள்ளார வச்சு துணியை போட்டு இறுக்கி கட்டி வச்சிருக்கிறாங்க. மருத்துவர் வந்தார், பாலை கொடுத்து பார்ப்போம், பால் உள்ளார தங்கிருச்சுன்னு சொன்னால் பொழைச்சிப்பாங்க, இல்லைன்னா மோத்துதான். ஏன்னா அந்த காலத்தில் இந்த மாதிரி அவங்களுக்கு தையல் வசதி மற்ற வசதியெல்லாம் இருந்துச்சு. அப்போ பாலை கொடுத்து பார்க்குறாங்க, கொடுக்குற பால் வாய்க்குள்ளார போய் அப்படியே எல்லாமே வெளியே வருது, முடிஞ்சு.
அப்ப மயக்கமா இருக்கிறாங்க. மிஸ்வர் இப்னு மஹ்ரமா, உமருடைய வயதை ஒட்டிய நபித்தோழர். உமர்கிட்ட பேசுறதுக்குன்னே சில சஹாபாக்கள் இருப்பாங்க, அவங்க தான் பேச முடியும், சும்மா யாரும் போய் பேசிக்க முடியாது. அந்த தோழரை பாருங்கள், உமரை தட்டி எழுப்புகின்றார், சொல்லுகின்றார், அமீருல் முஃமினீன், தொழுகை நேரம் வந்து விட்டது. அப்ப அந்த சஹாபி மயக்கத்தில் இருக்கின்ற ஹலீஃபா உமரை எழுப்புகின்றார்கள், சொல்லுகின்றார்கள், தொழுகையின் நேரம் வந்துவிட்டது. நம்ம என்ன செய்யறோம்? தலைவலிக்கிற மாதிரி இருக்குன்னு ஒருத்தர் தூங்கினாரு தூங்கினாலே நல்ல போர்வையை பற்றிட்டு தூங்கிக்கிங்க, அப்புறமா தொழுதுக்கலாங்கிறோம். நம்ம எப்படி இருக்கிறோம்? காய்ச்சல்னு அடிச்சிருக்காது, காய்ச்சல் அடிக்கிற மாதிரி தான் இருக்குது. காய்ச்சல் அடிக்குதுன்னா வேற அர்த்தம், காய்ச்சல் அடிக்கிற மாதிரி இருக்குன்னா அதுக்கே அதோட முடிஞ்ச கதை, அவருக்கு அங்கேயே கபரு கட்டிட வேண்டியதான், இங்கேயே இருந்துக்குன்னு சொல்லிட்டு. இப்படிப்பட்ட மயக்க நிலையிலே இருக்கின்ற அமீருல் முஃமினீனை மௌத்துடைய அந்த மயக்கத்தில் இருக்கின்றவர்களை எழுப்பி விடுகின்றார்கள். மிஸ்வர் இப்னு மஹ்ரமா, உமர் அவர்களே, தொழுகை நேரம் வந்துவிட்டது. கண்ணை விழிக்கின்ற உமர் சொல்லுகின்றார்கள், நஅம் நஅம் லா ஹவ்வ ஃபில் இஸ்லாமி லிமன் தரக்க ஸலா. ஆம் ஆம், தொழுகையை விட்டவனுக்கு இஸ்லாமிலே பங்கில்லை. தனது மகனை கூப்பிடுறாங்க, ஒழு செய்ய வைங்கன்னு சொல்லிட்டு. மகன் கொண்டாந்து தண்ணியை ஊத்துறாங்க, மூஞ்ச கழுவுணும்னா மயக்கடிச்சு விழுந்துடுறாங்க. திரும்ப ரொம்ப நேரமாவது திரும்ப எழுப்புறாங்க. மிஸ்வர் இப்னு மஹ்ரமா எந்திரிக்கிறாங்க, திரும்ப மூஞ்ச கழுவுறாங்க, கையை கழுவுறாங்க. அந்த நிலையிலே தொழுகையை பேணினார்கள். அவர்கள் தொழுகையை அதற்குரிய நேரத்திலே தொழ வேண்டும் என்று அவர்கள் புரிந்து வைத்திருந்தது அந்த புரிதல். நமக்கு எப்படி சும்மா தலை வலிச்சாலே ஜமாத்து மிஸ்ஸு, காய்ச்சி அடிக்கிற மாதிரி தான் இருக்கும், வயிற்ற வலிக்கிற மாதிரி இருக்கும், ஒரு மாதிரியா சுத்துற மாதிரி இருக்கும், எல்லாம் மாதிரி தான், எல்லாம் மாதிரி தான். முதல்ல ஜமாத் கட்டு, அதுக்கப்புறமா வக்து கட்டு, அப்புறமா மொத்தமாக ஹோல்சேல், அப்புறம் புதுசாக சட்டம் வேற நிறைய வந்திருக்குது. இந்த மாதிரி ஒரு நாள் தொழுகை போயிடுச்சுன்னு சொன்னால் இனி அந்த தொழுகையை தொழுகவே வேண்டியதில்லைன்னு சொல்லிட்டு புது சட்டங்கள் வேற நிறைய வச்சிருக்கிறாங்களா? முடிஞ்ச கதை. அதோட எவ்வளவு பெரிய மோசடி பாருங்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு முன்னால் அதான் சொல்லப்பட்டு விட்டால் அவர்களது முகம் வெளுத்து விடும், பயந்து விடுவார்கள், நிறம் மாறிவிடும், நடுங்க ஆரம்பிச்சிருவாங்க. கேட்பார்கள், என்ன உங்களுக்கு? ஆம், இன்னா அரதுனல் அமானத அலா ஸமாவாதி வல் அர்தி வல் ஜிபாலி ஃபஅபைன அன் யஹ்மில்னஹா வஅஷ்ஃபக்ன மின்ஹா. இந்த தொழுகை என்ற அமானிதத்தை அமானிதத்தை தான் அல்லாஹ் வானங்களுக்கு கொடுத்தான், பூமிகளுக்கு கொடுத்தான், ஏற்று நடக்கின்றீர்களா என்று. அவை பயந்து விட்டன. யா அல்லாஹ், இதை எப்படி பேணணுமோ அப்படி எங்களால் பேண முடியாது. மனிதன் அதை சுமந்து கொண்டான்.
அப்ப அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், இந்த தொழுகை சரியாகிவிட்டால் அவன் வெற்றி பெற்று விட்டான், ஈடேற்றம் அடைந்து விட்டான். வஇன் ஃபஸதத், அந்த தொழுகை கேடுகட்டு விட்டால், நாசமாகிவிட்டால், பாழடைந்திருந்தால், ஃபகத் ஹாப வ ஹஸிர, அவன் தோல்வி அடைந்தான், நஷ்டமடைந்தான். அடுத்து சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துடைய வாசல்களிலே ஒரு வாசலை பாருங்கள், அவனுடைய ஃபர்துகளிலே ஏதாவது ஒன்று கொஞ்சம் குறைவு இருக்குமே ஆனால் ரப்பு சொல்லுவான் அஸ்ஸ வஜல், உன்துரு ஹல் அப்தி மின் தத்தவுஇன், என்னுடைய அடியானுக்கு ஏதாவது நஃபில் வணக்கங்கள் இருக்கிறதா என்று பாருங்கள். அப்படி நஃபில் வணக்கங்கள் இருக்குமே ஆனால் அதை கொண்டு இந்த ஃபர்துகளை நிறைவேற்ற பாருங்கள். அதற்கு பிறகு இப்படியாக ஒவ்வொரு அமல்களையும் அவனிடத்திலே விசாரிக்கப்படும். அப்ப அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த நபிமொழியை அந்த சஹ அந்த தாபிஈ அவர்களுக்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்.